All in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வாஸ்துபடி கண்ணாடியை எந்த திசையில் வைக்க வேணும் அப்படிங்கிறதும் கண்ணாடியை எப்போ வாங்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் எண்பத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு எண்பத்தி மூணு அப்படிங்கிற இந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், இல்லை சாமி கேட்கணும், குறி கேட்கணும், நீங்கள் வந்து கனவு பலன் கேட்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வந்து வாங்கிக்கோங்க. வாங்க, நீங்கள் நீங்கள் கால் பண்ணிங்கனாலே எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வாஸ்து சாஸ்திரத்தில் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடிகளுக்கு ரொம்ப பெரிய பங்கு இருக்குது. வீட்டில் இருக்கக்கூட சக்திகளை மாற்றும் சக்தி இந்த கண்ணாடிகளுக்கு உண்டு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? இருக்குங்க. அதனால தான் கண்ணாடிகளை எந்த திசையில் வைக்கணும், எப்போது வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதோட சுருக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. கண்ணாடியை சரியாக வைக்கிறதுக்கான அடிப்படை வாஸ்து குறிப்புகளை பின்பற்றுவது அவசியம். வீட்டுக்கு கண்ணாடி வாங்கும்போது எப்போதுமே பகலில் வாங்கணும். அதுவுமே சூரியன் இருக்கும் நேரத்தில் தான் வந்து கண்ணாடியே வாங்கணுமாமா. சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் வந்து கண்ணாடி வாங்கவே கூடாதுங்க. அதே மாதிரி நம்ம கண்ணாடி வாங்குறதுல சில தவறுகளை வந்து செய்கிறோம். அந்த தவறுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கண்ணாடி வந்து வாங்கும்போது அந்த வாங்கும் கண்ணாடிகளை எப்போதுமே சுத்தமாக வச்சுருக்கணும், கவனமாக கையாளணும். கண்ணாடிகள் கீழே விழுந்து உடையாமல் பார்த்துக்கொள்ளணும். அப்படி உடைஞ்சிருச்சுன்னா ஏதோ ஒரு தவறு நடக்க போகிறத உணர்த்துவதன் அறிகுறிங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி கண்ணாடியை உரிய திசையில் வச்சாதான் நல்ல சக்தியை வீட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். இதனால் நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கும். எக்காரணம் கொண்டும் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் வகையில் கண்ணாடியை மாட்டி வைக்கவே கூடாது. அப்படி வைக்கிறதுனால தம்பதிகளுக்குள்ள தகராறு, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகமாகும். அதே மாதிரி வந்து கண்ணாடிகள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் மேற்கு திசை இல்லைன்னா வந்து தெற்கு திசையில் முகம் பார்க்கும் கண்ணாடியை மாட்டி வைக்கலாம். டைனிங் டேபிளில் பக்கத்துலேயும் கண்ணாடியை மாட்டி வைக்கலாம். ஆனால் வடக்கு இல்லைன்னா கிழக்கு பார்த்தவாறு திசையில் கண்ணாடி வைக்கக்கூடாது. இதனால் நேர்மறை ஆற்றல் வெளியேறி விடுங்க. குளியல் அறையில் கண்ணாடி வைக்கலாம். ஆனால் கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசை பார்த்து மாட்டி வைக்கிறது நல்லது. கிச்சனுக்குள் கண்ணாடிகளை வந்து வைக்கக்கூடாது. கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசை பார்த்து மாட்டி வைக்கிறது நல்லது. வீட்டு தலைவாசலுக்கு நேராக கண்ணாடியை மாட்டி வைக்கக்கூடாது. இதனால் செல்வ வளம் வெளியேறி பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுவிடும்.
அதே மாதிரி வீட்டோட படுக்கை அறையிலும் கண்ணாடியை வைக்கக்கூடாது. அப்படி படுக்கறையில் கண்ணாடி வச்சாலும் படுக்கையில் பிரதிபலிப்பு தெரியும் இடத்துல வைக்கக்கூடாது. கண்ணாடியோட பிரதிபலிப்பு படுக்கையில் விழாதவாறு கண்ணாடியை துணியினால் மூடி வைக்க வேணுங்க. தூங்கும்போது படுக்கையறை கண்ணாடியை மூடி வைத்துவிட்டு மறுநாள் காலையில் எடுத்து விடலாம். படுக்கை அறையில் கண்ணாடி வைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் வடகிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையில் வைக்கலாம். இதனால் குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவு குறைக்க முடியும். ஆனால் கிழக்கு திசையில் மட்டும் கண்ணாடிகளை வைக்கவே கூடாதுங்க. அதே வந்து முகம் பார்க்கும் கண்ணாடிகள் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் மகாலட்சுமிக்கு இணையானது அப்படிங்கிறதுனால வீட்டில் பணம் வந்து வைக்கும் பெட்டி இல்லைன்னா நகை வைக்கும் பெட்டி கண்ணாடியோட அமைஞ்சிருக்கிறது யோகம் கொண்டு வரும். அதே போல் படுக்கைகள் எப்படி வந்து செல்வ ச செவ்வக சதுர வடிவத்தில் இருக்க வேண்டுமோ அதே போல் கண்ணாடிகளும் இருக்கும்படி பார்த்துக்கணும். செவ்வக சதுர வடிவம் தவிர மற்ற வடிவங்களில் கண்ணாடி இருந்தால் ஆரோக்கிய பாதிப்பு குடும்பத்தில் வந்து ஏற்படும். அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி கண்ணாடி வாங்கும்போதும் அதே மாதிரி கண்ணாடியை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தும் போதும் ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து பயன்படுத்தணும். கண்ணாடி அப்படிங்கிறது கூட நம்ம வீட்டில் பல விதத்தில் எதிர்மறை சக்தியை நமக்கு அதிகரிக்கக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.